வணக்கம். அன்புடன் யூடிஐ முருகன். கொள்ளிட நகராட்சியில் குப்பை கொட்டுறதுக்கு இடம் இல்லையா, இதுக்கு மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்புகிறோம். நன்றி, வணக்கம். மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் சார், நகராட்சி தானே கொள்ளிடம்? அது கொள்ளிடம் நகராட்சி தானே? கொள்ளிடம் ஊராட்சியா? பேரூராட்சியா ஊராட்சியா? கொள்ளிடம் பேரூராட்சியில் குப்பை கொட்டுறதுக்கு இடம் இல்லாமல் இருக்கு ஐயா. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் ஏதோ பிரச்சனை இருக்குது. ஆனால் இது பாருங்கள், அடிப்படை வசதி குப்பை கொட்டுறதுக்கு இடம் இல்லாமல் இருக்குது. அன்புடன் யூடிஐ முருகன் மாவட்ட ஆட்சியருக்கும் முதலமைச்சருடைய கவனத்துக்கும் அனுப்புகிறேன் ஐயா. நன்றி, வணக்கம். வணக்கம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களுடைய கவனத்துக்கு ஒரு விஷயத்தை கொண்டு போகிறோம் ஐயா. மாண்புமிகு மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியருக்கும் இந்த விஷயத்தை கொண்டு போகிறோம். மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடத்தில் கொள்ளிடம் பேரூராட்சியில் குப்பை கொட்டுறதுக்கு ஒரு இடம் இல்லையா. நீண்ட காலமாக மக்கள் ரொம்ப அவதிப்படுறாங்க. ஏதோ ஒரு சின்ன ஒரு சிறிய இடத்துல வந்து போய் கொளுத்துறதுனால அந்த குப்பைகளை வந்து மாசு ஏற்படுது, புகைச்செல்லாம் மூச்சு திணறல் வருது பக்கத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம். அடுத்தது கொள்ளிடம் ஆற்று ஓரம் கொட்டி கொள்ளிடத்தில் வந்து தண்ணி மாசுபடுது. அதனால் மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்களுக்கு அன்பான கோரிக்கை வைக்கிறோம் யூடிஐ முருகன் சார்பாக. கொள்ளிடம் பேரூராட்சியில் குப்பை கொட்டுறதுக்கு நிரந்தரமாக ஒரு புறம்போக்கு இடத்தை ஆய்வு செய்து அதில் இந்த குப்பையெல்லாம் கொட்டி கொளுத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க ஐயா. மாண்புமிகு மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்களுக்கும் இதை மனுவாக எடுத்துக்கங்க. இந்த வீடியோவை அனுப்புகிறோம். கொள்ளிடம் பேரூராட்சியில் குப்பை வந்து கொட்டுறதுக்கு இடமே இல்லையா. அப்படியே கிடக்கு, குப்பை கிடக்கு, நிறையா கொசுக்கள் உற்பத்தி ஆகும், மழை காலத்தில் ரொம்ப பாதிப்பு ஏற்படும். நீண்ட காலமாக இப்படியே இருக்குது. இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் என்பதற்காக மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கு இதை கோரிக்கையாக வைக்கிறோம். மாண்புமிகு மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்களும் இடத்தெல்லாம் ஆய்வு செய்து எங்கேயாவது இருக்கிற புறம்போக்கு இடத்துல ஒரு ஒதுக்குப்புறமா பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் அந்த குப்பை கொட்டுறதுக்கு ஒரு இடத்த தேர்வு செய்து நிரந்தரமாக கொடுக்க வேண்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, அந்த கொள்ளிட மக்களுக்கு மட்டும் இப்படி ஒரு அவல நிலை இருக்கு. அந்த குப்பை கொட்டுறதுக்கு ஒரு இடத்த ஓய்வு தேர்வு செய்து கொடுக்கணும் என்று அன்போடு கேட்குறோம்.